Hi hello, CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி 2 கிலோ இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு புளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, காஷ்மீர் சில்லி பவுடர், சாம்பார் பொடி, கடுகு, வெந்தயம், பூண்டு ஒரு கட்டி பூண்டு, சிறிதுண்டு இந்த அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பாத்திரம் சூடு என்னதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும்.
சூடாக இருக்கும்போது.
இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், இது வந்துட்டு நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். அது செவக்கிற வரையும் கொஞ்சம் நல்லா வறுத்தெடுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. கருக விடாமல் நம்ம வறுத்தெடுத்துக்கணும். இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கணும். வறுத்த பிறகு ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. இது நல்லா சூடாகட்டும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. இது என்ன சூடு ஏறினதும் தக்காளி நம்ம ஆட் பண்ணணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், உப்பு 2 ஸ்பூன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உப்பு எவ்வளவோ அதை பார்த்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ வந்து நாங்கள் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தேவைன்னா நம்மளும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம புளி ஆட் பண்ணிக்க போகிறோம். புளி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம புளி எதுக்காகனா ஊறுகாய் வந்து நமக்கு வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதுக்காக தான் புளி வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கணும். இந்த டைமில் தாங்க நம்ம ஊறுகாய் செஞ்சுக்க முடியும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா தக்காளி ரேட் வந்து கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும் போதே நம்ம வந்து அந்தந்த பொருளை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணி ஊறுகாய் மாதிரி பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம லாங் ட்ராவல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு சப்பாத்தியோ இட்லியோ நம்ம எடுத்துக்கும் போது இதையும் நம்ம தொட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கெடாதுங்க. ஒரு 2 நாளைக்கு ஆனாலும் நமக்கு நல்லாயிருக்கும். ஸ்கூல் இப்போ வந்துட்டு நம்ம வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ண போகிறோம். 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். கெட்டு போகாது. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கூட இது சாப்பாட்டுக்காக நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு வத்தல் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், நம்ம ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம், இல்லை ஒரு மேரேஜ்க்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கோம், டக்குன்னு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்னா இந்த தொக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சாப்பாடு வச்சு ஒரு நெய் விட்டு நம்ம கிளறி கொடுத்துட்டு ஒரு வத்தல் மட்டும் இருந்தால் போதும். இப்போ வந்து எங்களுக்கு உப்பு தேவைன்றதால நாங்கள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து காரம் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து உப்பு, காரம், புளி இதெல்லாமே கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அப்போ தான் அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நாங்கள் அப்பப்போ எங்களுக்கு காரம் பத்தலை, உப்பு பத்தலைன்னு நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கும் காரம் உப்பு எதுவும் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வரட்டும். அப்போ தான் நமக்கு நல்லா வேகும், நல்ல ஒரு இது கிடைக்கும், ஜூஸ் மாதிரி நல்ல ஒரு தொக்கு கிடைக்கும். இப்போ அது வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க பாருங்கள், இது இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வரும்போது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க விடாதீங்க.
பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. இது எல்லாமே அந்த தண்ணி வந்து நல்லா நமக்கு வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிற வரையும் நம்ம வந்துட்டு நல்லா வேக விடணும். அதுக்கு அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சா நமக்கு கசப்பு ஏறிடும், டேஸ்ட் வராது. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூட வேண்டாம்.
ஏற்றிக்கங்க.
தட்டு போட்டு இதுக்கப்புறம் மூட வேண்டாம். மூடினிங்கன்னா அதில் இருக்க வேர்வையே நமக்கு வந்துட்டு தண்ணி இறங்கிடும்.
இல்ல இல்ல, வேறு தண்ணி ஊறிடும்.
அதனால் நம்ம வந்து தட்டு போட்டு மூட வேண்டாம். இது நல்லா வந்து நம்ம ட்ரையாக எடுத்துக்கணும். அதனால் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து சுண்டிருச்சு. இன்னும் வந்து சரிபாதி ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கை விடாமல் கை கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எந்த அளவுக்கு கிளறணுமோ அந்த அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி சுண்டு சுண்ட சுண்ட ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் பாருங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், எந்த அளவுக்கு வந்துட்டு கெட்டி ஆகிட்டு இருக்குதுன்னு. இந்த மாதிரி கெட்டியாக கெட்டியாக நம்ம இந்த மாதிரி கை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் கை எடுக்காமல் தாங்க கிளறிட்டு இருக்கோம். அது மாதிரி நீங்களும் கை எடுக்காமல் கிளறிட்டு இருங்க. இது பாருங்கள், செகண்ட் ஸ்டேஜ். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து இன்னும் நல்லா ட்ரை பண்ணணும். இதுக்கு மேலே இன்னும் ட்ரை ஆகணும். முன்ன ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இது வந்து செகண்ட் ஸ்டேஜ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். இன்னும் ட்ரை ஆகணும். நல்லா கை எடுக்காமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெல்லம், இதை இப்படியே சேர்த்துக்கிறோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சூட்டில் வந்துட்டு உருகி நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா சூட்லேயே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும் நமக்கு. இது வந்து எதுக்கு போகிறோன்னா நம்ம இது ஒரு டேஸ்ட்டுக்காக. காரம், உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு சுவை மிக்க டேஸ்ட்டு தாங்க இது நமக்கு. அறுசுவை உணவு விருந்துன்னு பார்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் உப்பு அறுசுவை தாங்க. இது ஒரு சுவை.
ஒத்தி இருக்க மாட்டேங்குதுடா, என்னால சமாளிக்கவே முடியல, என்னால முடியல. இந்த மாதிரியே எனக்கு உடம்பு சரியில்லாத போகுது. இந்த கை வந்து அப்படி இருக்குது. இந்த கையோட வேலை எனக்கு ஒரு ரெஸ்டே இல்லை. 2 மணி 1:30 மணி வரைக்கும் என்னால் முடியல.
இது இன்னும் ட்ரை ஆகணும்.
நான் ரொம்ப பிரச்சனை இருக்கு உடம்பு ஃபுல்லாக.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம்.
நானே என் டாக்டரே அதான் கேட்டாரு, உனக்கு சொன்னாங்க, எல்லா வேலையும் அவங்க தான் சொன்னாங்க, கொஞ்சம் சில்னஸாக இருக்காங்க, இப்போதான் கொஞ்சம்
இது நல்லா இன்னும் ட்ரை ஆகட்டும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க.
கருவேப்பிலை
பூண்டு, கருவேப்பிலை. இப்போ வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிச்சு, இதை நம்ம போட்டுக்கிறோம். நல்லா கருக விடாமல் இதை வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும்.
திரும்ப அதில் வந்து
லைட்டாக வேக வச்சா போதும். இதில் வந்துட்டு நம்ம போடும்போது அது நல்லா நமக்கு வெந்துடும். அதாவது அந்த ஊறுகாயில் போடும்போது நல்லா வெந்திருக்கும்.
தூங்கிட்டேன்னா கூட பரவாயில்ல, சின்ன தலையிலனா கூட.
பாருங்க, இந்த அளவுக்கு வெந்தால் மட்டும் நமக்கு போதும். இது வந்துட்டு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நம்ம இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம்.
சரியா? இது அப்படியே கலக்கட்டும். சரியா?
இது வந்துட்டு நல்லா நம்ம வதக்கிடணும்.
ஓகேங்களா?
ஒரு 5 நிமிஷம் இருங்க.
கலர்ஸ்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடி சேர்த்துக்கிறோம். அது கூட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இதை வந்து நம்ம கொட்டி இந்த ஸ்டேஜில் வந்து கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்க, பொடியை போட்டுக்கிட்டோம், நல்லா கிளறி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நல்லா கிளறிக்குங்க, கையெடுக்காமல் நல்லா கிளறிக்குங்க, அடி பிடிக்க விடாமல் பார்த்துக்குங்க. பாருங்க, முன்ன இருந்த பதத்துக்கும் இப்போ இருக்க பதத்துக்கும் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஃபைனல் ஸ்டேஜ் வரப்போகுது, அதனால நல்லா கிளறி எடுத்துக்கணும். நல்லா கெட்டி, இன்னும் கெட்டியாகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கடுகு உளுந்து தாளித்து கொட்டணும். இந்த பாருங்க, நான் கடுகு உளுந்து தாளித்து கொட்டியிருக்கேன் பாருங்க. கடுகு தெரியுதுங்களா? நம்ம வந்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துட்டா நமக்கு 6 மாதம் வரலையும் நமக்கு இந்த ஊறுகாய் வரும். இல்லை எனக்கு வினிகர் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா ஒரு மாதம் வரலையும் நமக்கு இது வந்து தாங்கும். இந்த ஊறுகாய் வந்து நமக்கு வந்து ஒரு மாதம் நல்லாவே தாங்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக எடுத்துக்கணும். இது வந்துட்டு இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். தக்காளி சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்கும் இது தொட்டுக்கிறதுக்கும் நமக்கு நல்லா இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்க, உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கும். இந்த டைம்ல வந்துட்டு நம்ம ஊறுகாய் செஞ்சு வைக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. கம்மங்கூழ் இருந்தால் கூட போதுங்க, நமக்கு வந்துட்டு இது அந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்குங்க. கம்மங்கூழ் தொட்டுட்டு சாப்பிடக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இது ஒர்த்து, எல்லாத்துக்குமே நல்ல யூஸ்ஃபுல் தாங்க இது. ஸ்கூல் போகிற குழந்தைகள்லேருந்து காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு இது ஒரு கரண்டி போதும். ஒரு சாதத்துக்கு நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம கிளறி கொடுக்கலாங்க.
வேலைக்கு போகிறவங்களும் அவசரம் நமக்கு தேவைன்னும் போது இது நம்ம வந்துட்டு கிளறி எடுத்துகிட்டு ஒரு சாதமாக கிளறி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு கூட ஒரு வத்தலோ அப்பளமோ இருந்தால் கூட போதும். அவ்வளோதாங்க, நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அவ்வளோதாங்க, நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு முறை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.